ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வீனஸ் எஸ்டேட்டின் மற்றும் ஒரு பிரம்மாண்ட படைப்பான ஆத்தூர் சைட்டில் தாங்க இருக்கும். நம்ம சைட்டு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னிமலை முருகன் கோயில் அடிவாரத்தில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு.
இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா வீனஸ் எஸ்டேட்டினுடைய ஒரு கனவு சைட்டான்னு கூட சொல்லலாங்க. இந்த சைட்டுங்கிறத விட இது மெகா டவுன்ஷிப்னே சொல்லலாம். இந்த டவுன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க, தரமான செம்மண் பூமி. இந்த செம்மண் பூமியில வந்து பார்த்தீங்கன்னா 355 ஃப்ளாட்டுகள் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கோயில் வேர்ல்டுலேயே இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமான அமைப்புக்கு கட்டுமானங்கள்லாம் வரப்போகுதுங்க. இதை பற்றி நம்ம மேலும் தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்னிமலை முருகன் கோயிலுங்க. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் தொலைவில் தாங்க நம்ம சைட் கொடுத்துருக்கோம். நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி சைட்டாக தாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். பாருங்க, நல்லா ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 25 அடி அகல ரோடுங்க. நல்ல ஒரு பஸ் போகிற ரூட்டில் தாங்க நம்ம இந்த சைட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சைட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு டவுன்ஷிப் இங்கே வரப்போகுதுன்னு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி இருக்குங்க. இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான டவுன்ஷிப் இந்த இடத்துல வரப்போகுதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹைஃபிக் ரேட்டில் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடங்க. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து ஆர்ச், ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச்சுங்க. 40 feet ரோடுங்க. கட் ரோடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி கட் ரோடுங்க. அது மட்டும் இல்லைங்க, உள்ள ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலும் வரப்போகுதுங்க. உள்ள வந்து கட்டுமான பணிகள் மற்றும் எவ்வளோ விஷயங்கள் இதில் அமைப்பாக இப்போ வந்துட்டு இருக்க வரப்போகுதுங்க. இப்போ நீங்கள் இந்த மனையை புக் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆஃபரில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா உங்களுடைய முதலீடு ஒவ்வொன்றும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் ரேட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. நீங்கள் நேரில் வந்து நீங்கள் வந்து இடத்தையும் பார்க்கலாம். உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு தொகையை வந்து பார்த்தீங்கன்னா இதில் முதலீடு செஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து வீட்டு மனைகளை நம்ம முன்னாடியே ஃப்ரண்ட் பேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி வீட்டு மனைகளை இப்பயே வந்து முன்பதிவு செய்யலாம்னு சொல்லி.
இந்த டவுன்ஷிப் பார்த்தீங்கன்னா Dtcp மற்றும் ரெரா அங்கீகரிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 80% வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் தொடர்புக்கு கீழே ஸ்டோரில் போகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.